யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன்.
எதன் மீது ஒருவன் ஆசையை விடுகின்றானோ அது தரும் துன்பத்தை அவன் பெறுவதில்லை.
வேண்டினுண்டாகத் துறக்க துறந்த பின் ஈண்டியற் பால பல.
துன்பநிலை மாற ஆசையை விட வேண்டும். ஆசையை விட்டால் அடையும் இன்பம் பலவாகும்.
அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு.
ஐம்புலனை அடக்கி வெல்ல வேண்டும். அது வேண்டும் ஆசையை தள்ள வேண்டும்.
இயல்பாகும் நோன்பிற்கொன்றின்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து.
பற்று இல்லாதிருப்பதே தவத்திற்கு வேண்டும். ஒரு பற்றிருந்தாலும் தவம் கெடும்.
மற்றுந் தொடர்பாடெவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார் குடம்பும் மிகை.
பிறவி வேண்டாதவர்க்கு உடம்பே பாரம். பிற பொருள் மீது வரலாமா மோகம்.
யானெனதென்னுஞ் செருக்கறுப்பான் வானோர்க்குயர்ந்த உலகம் புகும்.
தான் தனதென்னும் அகந்தை அழிப்பவன் வானவரை விட உயர்ந்த நிலையை அடைவான்.
பற்றிவிடா இடும்பைகள் பற்றினை பற்றிவிடாதவர்க்கு.
பற்றுகளை விடாது பற்றியிருப்பவரை பல்வேறு துன்பங்களும் பற்றிக் கொள்ளும்.
தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர்.
முற்றும் துறந்தவரே வீடு பேறு பெறுவர். மற்றவர் பிறப்பெனும் வலையில் விழுவர்.
பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும்.
ஆசையை விட்டால் பிறவித் துன்பம் விலகும். ஆசையை தொட்டால் பிறவித் துன்பம் தொடரும்.
பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்றுவிடற்கு.
பற்றில்லாதவன் பற்றினை பற்றுக. பற்றிட பயனில்லா பற்றினை பற்றாது விடுக.